அனைவருக்கும் வணக்கம். நாம் மகா அவதார புருஷர் விராட் போத்தலூரி வீரபிரம்மேந்திர சுவாமிகளுடைய வாழ்க்கை சரித்திரத்தையும் அவர்களால் அருளி செய்யப்பட்ட காலஞான போதம் என்கிற நூலை பற்றியும் பார்த்து கொண்டிருக்கிறோம். கடந்த பதிவுகளிலே வீரபிரம்மேந்திர சுவாமிகள் நிகழ்த்திய அதி அற்புதங்களை பற்றியெல்லாம் பார்த்திருந்தோம். வீரபிரம்மத்தினுடைய மடத்திற்குள்ளே நுழைந்த திருடர்கள் அங்கிருந்த பொருட்களை திருடிச் சென்ற போது அவர்களுக்கு கண் பார்வை குருடாகி போனதையும், அதன் பிறகு வீரபிரம்மேந்திர சுவாமிகள் அவர்களை மன்னித்து அவர்களுக்கு நல்வாழ்வு கொடுத்ததையும் பார்த்தோம். அது மட்டுமல்லாது அவர்கள் தங்கள் வாழ்க்கையிலே திருந்தியவர்களாக இனி வரும் காலங்களிலே தம்முடைய மடத்திலேயே வந்திருந்து வேலை செய்யலாம் என்றும் சொல்லியிருந்தார்கள். அதுபோல கிராமத்திலே ஏற்பட்ட அம்மை நோயை தீர்ப்பதற்காக கிராம தேவதையாகிய பொலேரம்மாவுக்கு படையல் வைக்க வீரபிரம்மேந்திரனுடைய மனைவியாகிய கோவிந்தம்மா விரும்பிய போது பொலேரம்மாவை தன்னுடைய இல்லத்திற்கே வரவழைத்து விருந்துண்ண வைத்து அந்த ஊர் மக்கள் அனைவருக்கும் கடப்பை நவாப் உட்பட பலரும் பார்க்கும்படியாக பொலேரம்மாவை மனித வடிவிலே நிறுத்தி காட்சியளிக்கச் செய்து ஆச்சரியத்தை ஏற்படுத்திய காட்சிகளையும் பார்த்தோம். இவை எல்லாவற்றையும் நிகழ்த்தி முடித்த வீரபிரம்மேந்திர சுவாமிகள் தாம் சமாதிக்கு செல்ல வேண்டிய காலம் நெருங்கிவிட்டதை பற்றி உணர்ந்தார். தன்னுடைய பிள்ளைகளையும் மனைவியையும் அழைத்து தன்னுடைய முடிவை வெளியிட்டார். இதுவரையிலும் வாழ்ந்திருந்த இந்த உடல் வாழ்க்கையை துறந்து நான் ஜீவசமாதி என்கிற நிலையை அடையப் போகிறேன். எனவே நான் உருவாக்கி வைத்திருக்கக்கூடிய இந்த மடத்தை பொறுமையாக காத்திருந்து நீங்கள் நிர்வகிக்க வேண்டும் என்று தன்னுடைய பிள்ளைகளுக்கும் மனைவிக்கும் சொன்னார். கணவனுடைய இந்த அதிர்ச்சிகரமான ஒரு தகவலை கேட்ட மாத்திரத்திலே அரண்டு போன கோவிந்தம்மா மிகவும் மனம் வருந்தினார். சுவாமி, தங்களை பிரிந்து என்னால் வாழ முடியாது, நானும் தங்களோடே வந்து விடுகிறேன், எனக்கும் சமாதியை கொடுங்கள் என்று கேட்டார். அதற்கு வீரபிரமேந்திர சுவாமிகள், கோவிந்தம்மா, உனக்கு இன்னும் பக்குவம் வரவில்லை. அந்த பக்குவம் வரும்போது நீ சமாதி நிலைக்கு வரலாம். அது வரையிலும் உன் பிள்ளைகளோடு இந்த மடத்தின் நிர்வாகத்தை கவனித்து வா. வாழ்க்கையிலே உனக்கு ஏதாவது துன்பங்கள் ஏற்பட்டு உனக்கு உதவி என்பது எப்போதாவது தேவைப்பட்டால் பொலேரம்மா என்று கூப்பிட்டால் பொலேரம்மா நேரிலே வந்து உனக்கு தேவையான உதவிகளை செய்து கொடுப்பாள். எனவே இந்த உலக வாழ்க்கையிலே இன்னும் சிறிது காலம் நீ வாழ்ந்திருக்க வேண்டியது அவசியமாகிறது என்று சொன்னார். அதன் பிறகு தன்னுடைய மைந்தர்களிலே மூத்த மைந்தனாக இருந்த கோவிந்த ஆச்சாரியுலுவை அழைத்து, மகனே, நான் உருவாக்கியிருக்கக்கூடிய இந்த மடத்தை நீ நிர்வகிக்க வேண்டும் என்று சொன்னார்.
ஏற்கனவே வீரபிரம்மத்தின் மீது அவருடைய மகன்களுக்கு போதிய மதிப்பு இல்லை. அவர் தங்களை காட்டிலும் தங்களுடைய வளர்ப்பு பிள்ளையாக இருந்த சித்தையாவுக்கு அதிகம் இடம் கொடுத்து விட்டார். சித்தையாவுக்குத்தான் எல்லாவற்றையும் சொல்லிக் கொடுத்திருக்கிறார், தங்களுக்கு எதையும் பெரிதாக சொல்லிக் கொடுக்கவில்லை என்கிற மனக்குறை இருந்து கொண்டே இருந்தது. வீரபிரம்மம் மடத்தின் நிர்வாகத்தை கவனிக்கும்படியாக தன்னுடைய மகனாகிய கோவிந்தாச்சாரியர்களுக்கு சொல்லும் போது அதை ஏற்க மறுத்த அவர், உங்களுடைய செல்லப்பிள்ளை சித்தையாதானே, சித்தையாவுக்கு நீங்கள் இந்த பொறுப்பை கொடுத்து விடுங்கள், எங்களுக்கு எதற்கு என்று எரிச்சலோடு பதில் சொன்னார். மகன்களுக்கு சித்தையா மீது இருந்த பொறாமையை பற்றி நன்கு அறிந்திருந்த வீரபிரமேந்திர சுவாமிகள் இவையெல்லாம் காலத்தின் கோலம் என்பதை உணர்ந்து கொண்டார். மகன்களுக்கு ஆறுதல் சொல்லி, இந்த மடத்தை நிர்வகித்து வாருங்கள், சித்தையாவுக்கு வேறு பணிகள் இருக்கின்றன, அவன் அந்த பணிகளை பார்க்கச் சென்று விடுவான், எனவே இதை நீங்கள் சரியாக நிர்வகியுங்கள் என்று தன் மகன்களுக்கு அறிவுரை சொல்லி, சிறிது காலத்திற்கு பிறகு என்னுடைய மகளாக இருக்கக்கூடிய வீரநாராயணம்மா இந்த மடத்தின் பொறுப்பை ஏற்றுக்கொள்வாள். அதன் பிறகு வீரநாராயண அம்மாவின் வம்சாவளியிலே வந்தவர்கள் இந்த மடத்தை நிர்வாகம் செய்ய ஆரம்பிப்பார்கள் என்று சொன்னார். மேலும் வீரபிரம்மம் தன் மூத்த மகனாகிய கோவிந்தாச்சாரியலுக்கு சொல்லும்போது, உனக்கு ஈஸ்வரம்மா என்கிற பெயரிலே ஒரு மகள் பிறப்பாள். அந்த மகள் ஸ்ரீ ராஜராஜேஸ்வரியின் அம்சமாக பிறப்பாள். என்னைப் போலவே அவளும் காலஞானம் என்கிற ஒரு நூலை எழுதுவாள். சக்தியின் அவதாரமாக பிறக்கக்கூடிய ஈஸ்வரம்மா தனக்கென்று ஒரு மடத்தையும் ஸ்தாபிப்பாள். மிகப்பெரிய ஆற்றல் பொருந்தியவளாக இருந்து வீரசமாதியையும் பெறுவாள் என்று சொன்னார். அதன் பிறகு தன்னுடைய மகளாகிய வீரநாராயண அம்மாவின் வாரிசுகள் இந்த மடத்தை நிர்வாகம் செய்ய ஆரம்பிப்பார்கள். வீரநாராயணம்மாவுக்கு பர்வதம்மாள், சங்கரம்மாள், கோவிந்தம்மாள், கிரிராஜம்மாள் என்கிற ஐந்து வீரப்பெண்கள் பிறப்பார்கள். மகா புனிதவதியாகிய இந்த பெண்கள் தங்கள் வாழ்க்கையிலே மிகப்பெரிய சாதனைகளை செய்து அவர்களும் ஜீவசமாதி பெறுவார்கள் என்று சொன்னார். புனிதவதியாக இருக்கக்கூடிய ஈஸ்வரம்மா தனியாக ஒரு மடத்தையும் உருவாக்கி அதை நல்லபடியாக நிர்வாகம் செய்வாள் என்றும், அதற்கடுத்து தன் மனைவியை நோக்கி திரும்பிய வீரபிரமேந்திர சுவாமிகள், கோவிந்தம்மா, நான் சமாதிக்கு செல்கிற காரணத்தால் நான் இறந்து விட்டதாக நீ கருத வேண்டாம். நீ தீர்க்க சுமங்கலியாகவே எல்லா காலத்திலும் வாழ்ந்திருக்க வேண்டும். நான் சமாதியிலே இருக்கிறேனே அல்லாது இறந்து போய்விடவில்லை. சமாதிக்கும் மரணத்திற்குமான வித்தியாசத்தை புரிந்து கொள். மரணம் என்பது எனக்கில்லை. நான் நல்ல நிலையிலே யோக நிலையிலேயே உள்ளே இருப்பேன். எனவே நீ புஷ்பங்களை தரித்து கொள்ளலாம், திருமாங்கல்யத்தை தரித்து கொள்ளலாம், புனிதவதியாகவே வாழ்ந்து வரலாம். எக்காரணத்தை கொண்டும் அமங்கலி கோலம் எடுக்க வேண்டிய அவசியமில்லை என்றும் சொன்னார். அதன் பிறகு கோவிந்தம்மாளிடம், கோவிந்தம்மா, என்னுடைய சீடனாகிய சித்தையாவை பனகான பள்ளிக்கு அனுப்பி அங்கிருந்து தேவதாரு மலர்களை பறித்து வரச் சொல். என்னுடைய சமாதியிலே அந்த மலர்களை அவன் தூவ வேண்டும். அந்த மலர்களை ஏற்றபடியாக நான் சமாதிக்குச் செல்வேன் என்று சொல்லி சித்தையாவுக்கு செய்தியையும் சொன்னார்.
சித்தையா இந்த செய்திகளை கேள்விப்பட்டு குருவின் இந்த முடிவுக்காக மிகவும் மனம் வருந்தினார். இருந்தாலும் கூட குருவின் கட்டளையாயிற்றே, மீற முடியாதே. கோவிந்தம்மா சொல்லிய வார்த்தைகளை கேட்டு பனகான பள்ளிக்கு வேக வேகமாக பயணப்பட்டார். நீண்ட நெடிய காட்டு வழியாக பயணம் செய்ய வேண்டிய அவசியம் இருந்தது. பயணம் மிகப்பெரிய துன்பங்களை சித்தையாவுக்கு கொடுத்தாலும் கூட ஜெய் பிரம்மம் வீரபிரம்மம் என்று தன்னுடைய குருவின் பெயரை மந்திரமாக உச்சரித்தபடியாக வேக வேகமாக பயணித்துக் கொண்டிருந்தார். நீண்ட தூரம் பயணப்பட்டும் கூட அவர் சென்று செல்ல வேண்டிய தூரத்திற்கு வேகமாக அவரால் செல்ல இயலவில்லை. பொழுதும் மெல்ல மெல்ல புலர ஆரம்பித்தது. அந்த பொழுது புலரக்கூடிய அந்த வேளை வந்தபோது, அடடா, பொழுது புலர்ந்து விட்டதே, நம் குருவாகிய மகான் வீரபிரம்மேந்திரர் சமாதிக்கு செல்லப் போகிறாரே, எப்படி என்று குழப்பத்திலே ஆழ்ந்திருந்தார். வைகாசி மாதம் சுக்கலபட்ச தசமி அன்று வீரபிரம்மம் சமாதி அடைவதற்கான நாளை குறித்திருந்தார். அந்த நாளும் பொழுது புலர்ந்ததின் காரணமாக வந்துவிட்டது. இப்படிப்பட்ட நிலையிலே எவ்வாறாக நாம் இப்படி சென்று வீரபிரம்மத்தினுடைய சமாதிக்கு மலர்களை கொண்டு செல்வது என்பதாக வேதனையுற்ற சித்தையா மனம் வருந்தியவராக கண்ணீரும் கம்பளையுமாக அழுதபடியாகவே ஓடிக்கொண்டிருந்தார். அவர் ஓடிக்கொண்டிருந்த வழியிலே ஒரு மரத்தடியிலே ஒரு மகா தபஸ்வி ஒருவர் அமர்ந்திருந்தார். சித்தையாவை பார்த்த அவர், மகனே, யாரப்பா நீ? ஏன் இத்தனை சோகமாக அழுதபடியாக ஓடிக்கொண்டிருக்கிறாய்? எங்குதான் செல்கிறாய் என்று தடுத்து நிறுத்தி கேட்டார். ஐயா, என்னுடைய குருவாகிய வீரபிரம்மேந்திர சுவாமிகள் ஜீவசமாதி கொள்ளப் போகிறார்கள். அவர்களுடைய சமாதிக்கு மலர்களை பறித்து வருவதற்காக பனகான பள்ளிக்கு சென்று கொண்டிருக்கிறேன். என்னை தடுக்காதீர்கள் என்று சொன்னார். மகனே, நீ சொல்லக்கூடிய மலர்களை பறித்து வருவதற்கான இடம் இன்னமும் நீண்ட தூரம் இருக்கிறது. நீ எப்படி செல்வாய் என்று கேட்டார். இதை கேட்டு அதிர்ந்து போன சித்தையா செய்வதறியாது திகைத்து நின்றார். அதன் பிறகு அவன் மீது கருணை கொண்ட அங்கிருந்த அந்த யோகேஸ்வரர், மகனே, அருகிலே இருக்கக்கூடிய முள் இல்லாத செடிகளிலே இருந்து இலைகளை எல்லாம் பறித்து ஒரு மூட்டையாக கட்டிக்கொள். இந்த இலைகளெல்லாம் நீ கேட்கக்கூடிய மலர்களாக மாறிவிடும். அவற்றை கொண்டு போய் உன் குருவின் சமாதியிலே போடு என்று சொன்னார். அவர் சொன்ன வார்த்தையை தட்ட முடியாமல் இலைகளை பறித்து மூட்டையாக கட்டினார். ஒரு சந்தேகம் வந்தது சித்தையாவுக்கு. இலைகள் எப்படி தேவதாரு மலர்களாக மாறும் என்று சந்தேகப்பட்டு மூட்டையை பார்த்தபோது மூட்டையிலே பறித்து வைக்கப்பட்ட இலைகள் எல்லாம் மலர்களாக மாறியிருந்தன. ஆச்சரியத்தோடு நிமிர்ந்து பார்த்தபோது அங்கே அந்த யோகீஸ்வரரை காணவில்லை. இது தன்னுடைய குருவின் லீலை என்பதை புரிந்து கொண்ட சித்தையா அங்கிருந்து வேக வேகமாக தன்னுடைய குருவாக இருந்த வீரபிரம்மேந்திர சுவாமிகளுடைய சமாதி நிலையை பார்ப்பதற்காக கந்திமல்லை பள்ளிக்கு விரைந்தார். சென்று கொண்டிருந்த போது எதிரே ஏராளமான பிராமணர்களும் வழிப்போக்கர்களும் யாத்திரிகளும் சென்று கொண்டிருந்தார்கள்.
அவர்களை பார்த்து தடுத்து நிறுத்திய சித்தையா, ஏன் இப்படி செல்லுகிறீர்கள்? என் குரு இப்போது வீரசமாதி அடையப் போகிறார், அதை பார்த்துவிட்டு செல்லலாமே என்று சொன்னார். அதற்கு விடையிறுத்த எதிரே வந்தவர்கள், இல்லையப்பா, உன் குரு சமாதியாகிவிட்டார். அங்கே எங்களுக்கு கொடுக்கப்பட்ட காணிக்கைகளையும் பிரசாதங்களையும் பெற்றுக்கொண்டபடியாகவே நாங்கள் வந்து கொண்டிருக்கிறோம் என்று சொன்னார்கள். இதை கேட்ட சித்தையாவுக்கு அழுகை பீறிட்டு வந்தது. நான் என்ன பாவம் செய்தேன், என்ன குற்றம் செய்தேன், எதற்காக சுவாமி நான் வருவதற்கு முன்பதாகவே சமாதியாகிவிட்டார் என்று வேதனை கொண்டவராக ஓட்ட ஓட்டமாக ஓடிச் சென்றார். அங்கே சென்று பார்த்தபோது மடத்தின் கதவுகள் அடைக்கப்பட்டிருந்தன. மடத்திற்குள்ளே வீரப்பிரம்மத்தினுடைய சமாதியும் வைக்கப்பட்டது. உள்ளே செல்வதற்கு வழி தெரியாது திகைத்து நின்றார் சித்தையா. அதன் பிறகு சித்தையா வீரப்பிரம்மத்தினுடைய வீட்டிற்கு வேக வேகமாக ஓடினார். அங்கே சென்று பார்த்தபோது கதவு உட்பக்கமாக தாளிடப்பட்டிருந்தது. கோவிந்தம்மாவை தன் அன்னையாகவே கருதியிருந்த சித்தையா அழுது புலம்பியவராக கதவிலே முட்டி மோதிக்கொண்டு, தாயே, என்னை பெறாத தாயே, எனக்கு ஏன் இத்தனை பெரிய தண்டனையை கொடுத்தீர்கள்? என் குருவின் திருமுகத்தை கூட நான் பார்க்க முடியாதபடியாக அப்படி நான் என்ன பாவத்தை செய்துவிட்டேன்? தயவு செய்து கதவை திறவுங்கள், எனக்கு ஆறுதல் சொல்லுங்கள், என்னை காப்பாற்றுங்கள் என்றெல்லாம் பலவாறாகச் சொல்லி புலம்பி அழுதார். சித்தையாவின் வேதனை குரல்களை கேட்டு மனம் நொந்து போன கோவிந்தம்மா கதவை திறந்து வெளியே வந்தாள். உள்ளே சித்தையா சென்று விடாதபடியாக கதவை அடைத்தபடியாக நின்று கொண்டு, மகனே, இங்கே உன்னை யாருக்குமே பிடிக்கவில்லை, எனவே நீ இங்கிருந்து சென்று விடு என்று அவரிடத்திலே சொன்னார். இந்த செய்தியை கேட்ட மாத்திரத்திலே சித்தையாவிற்கு துக்கம் மேலும் பீறிட்டது. ஏற்கனவே வீரப்பிரம்மத்தினுடைய மகன்களுக்கு தன் மீது பொறாமை இருப்பதை பற்றி நன்கு அறிந்திருந்த சித்தையா, தாயே, எனக்கு மன்னிப்பு கொடுத்து, நான் செய்த தவறுகள் எதுவாக இருந்தாலும் மன்னிப்பு கொடுத்து, தயவு செய்து குருவின் சமாதியை பார்ப்பதற்காகவாவது எனக்கு மடத்தின் சாவியை கொடுங்கள், குருவின் சமாதியை நான் காண வேண்டும் என்று சொல்லி பலவாறாக அழுது புலம்பி துடித்தார். சித்தையாவின் வேதனையையும் அவருடைய கண்ணீரையும் கண்டு மனம் பொறுக்க முடியாத கோவிந்தம்மா இரக்கம் கொண்டு மடத்தின் சாவியை எடுத்து சித்தையாவிடம் கொடுத்தார். சித்தையா அந்த சாவியை பெற்றுக்கொண்டவராக மடத்திற்கு வேக வேகமாக ஓடினார். மடத்தின் கதவுகளை திறந்து அங்கே இருக்கக்கூடிய வீரபிரம்மத்தின் சமாதியை கண்டார். சமாதியின் மேலே தூவப்பட்ட மலர்கள் வாடாமல் வதங்காமல் அப்படியே இருந்த அதிசய காட்சியையும் சமாதியிலே நறுமணம் திகழ்ந்து கொண்டிருந்ததையும் பார்த்து வேதனை கொண்ட சித்தையா, குருவே, நான் என்ன பாவம் செய்தேன், எனக்கு ஏன் இத்தனை பெரிய தண்டனையை கொடுத்தீர்கள் என்று பலவாறாக அழுது புலம்பி துடித்து, நீங்கள் இல்லாத இந்த உலகிலே நான் வாழ விரும்பவில்லை என்று சொல்லி சமாதியிலே தலையாய் மோதி பலவிதமாக காயத்தை ஏற்படுத்தி கொண்டு தலைகீழாக நின்று தன்னுடைய ஜீவனை மாய்த்து கொள்ள வேண்டும் என்று முடிவு செய்து சித்தையா கடுமையாக போராடி கொண்டிருந்தார். சித்தையாவினுடைய இந்த முடிவு சமாதிக்குள்ளே இருந்த வீரப்பிரம்மத்திற்கு மனத்திற்கு நெகிழ்ச்சியை கொடுத்தது. இப்படியே விட்டுவிட்டால் நிச்சயமாக சித்தையா தன்னுடைய உயிரை மாய்த்து கொண்டு விடுவான் என்று கருதிய வீரபிரம்மேந்திர சுவாமிகள் சமாதிக்குள் இருந்தபடியாக குரல் கொடுத்தார். சித்தையா, சற்று பொறு, அவசரப்படாதே, எக்காரணத்தை கொண்டும் உயிரை மாய்த்து கொண்டு விடாதே என்று குரல் கொடுத்தார்.
தன்னுடைய குருவின் குரல் வெளியே வந்ததை கேட்டு ஆச்சரியம் கொண்ட சித்தையா தலைகீழாக இருந்த நிலையிலிருந்து நேராக நிமிர்ந்தார். அடுத்து நடந்த அதிசய காட்சிகளை நாளைய பதிவிலே பார்க்கலாம். அதுவரையிலும் நன்றி, வணக்கம்.